Hi was welcome to Mystery Info. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ரகசியங்கள். அதாவது ரகசியங்கள் அப்படின்னா வரலாற்று ரகசியங்களை பார்க்க போகிறோம். அப்படி வரலாற்று ரகசியம் என்னடா சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரலாற்று ரகசியங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கடவுளை பற்றி பார்க்க போகிறோம். கடவுளில் வந்து சிவன் அப்படின்னு ஒரு தெய்வம் நம்ம இருக்க தெரியும். அந்த தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழிக்கிற தொழிலை செய்கிறவர், அவர் அழிக்கிறவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனாவே அழிக்கிறவர், அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் வந்து ஒரு சாபம் விட்டுருக்கிறாரு. அது என்ன சாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் கழுத்தில் இருந்த வாசுகி பாம்புக்கு அதுக்காக ஒரு சாபம் விட்டார். அந்த நாகம் என்ன பண்ணுச்சு, அந்த நாகத்தோட தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் கர்வம் கொண்டிருந்தனால சிவன் வந்து சாபம் விடுற மாதிரி ஆயிடுச்சு. அது என்ன சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாகம் வந்து தனக்கு தான் முதலிடம், நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. அதாவது சிவனுக்கு அடுத்தபடியாக நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது. அந்த டைமில் தான் இந்த சிவன் பெருமாள் இருந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு டைம் நினச்சி பார்க்குறாரு, இந்த பாம்புக்கு நம்ம பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்போது ஒரு நாள் விநாயகர் பெருமாள் வருகிறாரு. விநாயகர் பெருமாள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து அவருக்கு பூஜை நடத்துறதுக்காக வராரு. சரி, பூஜைட்டு இருக்கும்போது மலர் தூவி பூஜிக்கிறாரு சிவன் மேலே. அப்போ சிவன் மேலே விழுகிற ஒரு பூ மலர் வந்து இந்த பாம்பு மேலேயும் விழுகுது. அப்போ அந்த பாம்பு என்ன நினைக்குதுன்னா, சரி நாமளும் வந்து சிவனோட பெரிய ஆள், அதனால தான் நமக்கும் மலர் விழுது அப்படின்னு நினச்சி தான் மேலே தன்னுடைய கருவத்தை காட்டுது. இதை பார்க்குற சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, சரி இந்த பாம்புக்கு கண்டிப்பாக நம்ம இன்னைக்கு பாடம் புகட்டி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும் போது தான் என்ன பண்ணுறாரு, இந்த சரி விநாயகரோட பூஜை வந்து தடைப்பட்டு போகக்கூடாது, அவர் பிடிச்சிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்றாரு. அதே மாதிரி விநாயகரும் தன்னுடைய பூஜையை முடிச்சுட்டு போகிறாரு. அப்படி பார்க்கும்போது தான் அதுக்கப்புறம் அவர் விநாயகரை பிடிச்சி போனோமே தன்னுடைய கழுத்தில் இருந்த பாம்பு எடுத்து விசிறாரு சிவன் பெருமாள். அதுக்கப்புறம் தன்னுடைய இடுப்பில் இருந்ததும் கையில் இருந்த பாம்புகளையும் எல்லாத்தையும் தூக்கி விசிறாரு. விசிறிட்டு, கர்வம் கொண்ட நாகமே, உன்னுடைய சக்தியெல்லாம் என்னையோட அழிஞ்சு போகட்டும், நீ வந்து பூலோகத்தில் போய் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த நாகங்கள் நம்மளோட தன்னுடைய தவறு உணர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, கடவுளே நான் எங்கே போய் வாழ போகிறேன், எங்கள் சக்தி இழந்து, அது எங்களுக்கு மட்டும் நீங்கள் சக்தி இழந்து சொல்லவே இல்லையே, எங்கள் நாக இனத்துக்கே நீங்கள் சொல்கிறீங்களே, எல்லாருமே அப்படி போக சொல்கிறீங்களே, சக்தி இழந்து போகணும்னு சொல்கிறீங்களே, எங்களை மன்னிச்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. அதற்கு சிவபெருமான் கோபமா கரையாம்புத்துல இருந்து கரையான் அடித்து துரத்திட்டு அதை அழிச்சிட்டு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வாழ்கிறீங்களே, அதே மாதிரி அடுத்தவங்களை புண்புறுத்திட்டு நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்கள் பொத்தியை காட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோபமாக இருக்கிறாரு. உடனே அந்த வாசுகி நாகம் மறுபடியும் வந்து எங்களுக்கு சாப விமோசனமே இல்லையா அப்படின்னு சொல்லி கதறி அழுகுது. அப்பையும் அவர் வந்து எந்த ஒரு வாயும் பேசாமல் இருந்தாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த Vasuki nagam என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தன்னுடைய ஆதிசேஷன் தலைமையில் இருக்கிற அவங்ககிட்ட போய் கேட்குறாரு. ஆதிசேஷன் தலைமையாக இருக்கிற எல்லா நாகங்களையும் வச்சு ஒன்றா போய் சேர்த்து பேசலாம்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. ஆதிசேஷன்கிட்ட போய் தன்னுடைய நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது ஆதிசேஷன் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய சக்தி மிகுந்த நாகங்களாக இருந்த இந்த சக்தி மிகுந்த நாகங்களாக இருக்கிற எல்லா நாகங்களையும் கூப்பிட்றாரு. ராகு, Kethu, Adisesan, Vasuki, karkodakan, pathman, Anandan, mahapathman, ratsan எல்லா நாகங்களையும் கூப்பிட்டு அழைச்சி ஒரு ஆலோசனை பண்ணுறாரு. அப்படி ஆலோசனை பண்ணும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. நாம் கைலாசம் போகிறோம், கைலாசம் போய் சிவபெருமானை பார்த்து நாம் சாப விமோசனம் கேட்கணும், இது நாம் நாக இனமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படி அந்த பாம்பு சொல்லுது அப்படின்னா, அதாவது ஆதிசேஷன் ஏன் அப்படி சொல்லுகிறார் அப்படின்னா, பாம்புனாவே படையே நடங்கணுங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருக்கையில் ஒரு மண்புழு மாதிரி நம்ம இப்போ ஆயிட்டோம், நம்ம சக்தி இழந்து மண்புழு மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஆதிசேஷன் தலைமையில் எல்லா நாகங்களும் சேர்ந்து சிவபெருமானை சந்திக்கிறதுக்கு கைலாசம் போகிறாங்க. அப்போ அங்கே போயிருக்கும்போது சிவபெருமானை பார்த்து, எங்களுக்கு யாரோ ஒரு பாம்பு செய்த தப்புக்காக எங்களை எல்லாத்தையும் நீங்கள் வந்து எங்கள் நாக இனத்தையே நீங்கள் அழிச்சிடாதீங்க, எங்கள் சக்தியை வந்து நாங்கள் எங்களால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் உங்களுக்கு சாப விமோசனம் தரேன், நீங்கள் எல்லாரும் எங்கள் சாப விமோசனப்பட்ட எல்லா நாகங்களும் பூலோகத்தில் போய் இருப்பீங்க. பூலோகத்தில் 4 சாமத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணீங்கன்னா, 4 இடத்துல 4 சாமங்களிலும் வந்து நீங்கள் எங்களை பூஜை பண்ணீங்கன்னா உங்கள் சாப விமோசனம் அடைஞ்சு என்னை வந்து அடைவீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திரும்ப சக்தி கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த நாகங்களும் அதுக்கான நேரத்தை எப்பன்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் நீங்கள் 4 சாமங்களிலுமே 4 இடத்துல வந்து இருக்கிற சிவலிங்கத்தை நீங்கள் வந்து பூஜிக்கணும். பூஜிக்கணும்னா உங்களுக்கு அந்த சக்தி கிடச்சிரும், பழைய சக்தி உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த நாகங்கள் எல்லாமே, அதாவது ஆதிசேஷன் தலைமையில், அதாவது ராகு, Kethu, ஆனந்தன், பத்மநாதன், mahapathman, Vasuki, ratsan, mahapathman, karkodakan, Vasuki எல்லா நாகங்களும் வந்து பூலோகத்துக்கு போகுது. அப்படி போயிட்டு அங்கே இருக்கிற இடத்த தனக்கான அந்த மகா சிவராத்திரிக்காக 4 இடங்களை வந்து தேர்ந்தெடுக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் நாகேஸ்வரர் கோயிலும், திருநாகேஸ்வரர் நாகேஸ்வரர் கோயிலும், திருப்பாம்புரம் பாம்பேஸ்வரர் கோயிலும், நாகூர் நாகலிங்கேஸ்வரர் கோயிலும் வந்து தேர்ந்தெடுத்து வைக்கிறாங்க. அந்த மகா சிவராத்திரிக்காக இவங்க காத்திருக்கிறாங்க. அந்த அவங்க எதிர்பார்த்த அந்த மகா சிவராத்திரியும் வருது. அப்படி வந்து முதல் சாம வேளையில இவங்க முதல்ல கும்பகோணத்தில் இருக்கிற நாகேஸ்வரர் கோயிலில் போயிட்டு அங்கே இருக்கிற சிவலிங்கத்தை வழிபடுறாங்க. வழிபட்டு எங்களுடைய சாபங்கள் விமோசனம் ஆகணும், எங்களுக்கு பழைய சக்தியை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் சாம வேலை வருது. இரண்டாம் சாம வேலையில் வந்து திருநாகேஸ்வரம் போகிறாங்க. அங்கே திருநாகேஸ்வரத்தில் நாகேஸ்வரர் வந்து இருக்கிற நாகேஸ்வரத்தை சுற்றி எல்லா சாமியையும் கும்பிட்டு இவங்க எல்லா பாம்புகளும் வந்து அங்கே பூஜித்து நான் வந்து வேண்டிக் கொள்கிறாங்க. அடுத்தது மூணாம் சாம வேலை வருகிறது. மூணாம் சாம வேலையில் திருப்பாம்புரம் அங்கே போய் அங்கே பாம்பேஸ்வரரை வந்து வேண்டியிருக்காங்க. வேண்டிக்கிட்டு எங்கள் சாமி விமோசனம் போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்து அங்கே ஒரு அதிசயம் நடக்குது. அந்த அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. சிவபெருமான் தோன்றி உங்களுடைய பூஜையை நான் மெச்சிக்கிறேன், உங்களோட பூஜையை நான் வந்து மனம் குளிர்ந்து போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும் போது அந்த பாம்புகளுக்கு மிகவும் சந்தோஷமாக போயிருச்சு. உடனே அந்த சொல்கிறாரு, அதுக்கப்புறம் உங்களோட சக்திகள் உங்களையே வந்து அடையும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய இறுதிக்கட்ட பூஜையை நடக்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. அந்த சக்தி அமையும் சொன்னோமே உடனே அந்த பாம்புகள் எல்லாமே சக்தி வாய்ந்த மிகுந்த பாம்புகள் எல்லாமே அடுத்த நான்காம் கட்ட வேலை சாம வேலை நான்காம் சாம பூஜைக்காக போகுதுங்க. அப்படி நான்காம் சாம பூஜைக்கு போகும்போது கடவுள் சொல்ல நம்ம அதாவது சிவன் பெருமாள் அருளிய வாக்கு பலிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான்காம் அவருடைய சொன்னதுக்காக அவருக்கு நன்றியை தெரிவிக்கிறதுக்காக நாகூரில் இருக்கிற நாகேஸ்வரருக்கு போய் தன்னுடைய வந்து எல்லா நன்றியை தெரிவிக்கிறதுக்காக ராகு, Kethu, ஆனந்தன், பத்மநாபன், mahapathman, karkodakan, aadisesan, Vasuki எல்லாருமே வந்து ratsan எல்லாமே வந்து அவங்க வந்து நன்றியை தெரிவிக்கிறாங்க. எங்கள் சக்தி மீண்டும் கிடைச்சதுக்காக எங்கள் கடவுளே உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வணங்கி பூஜைக்கு அந்த நான்காம் வேலை பூஜையை சிறப்பாக முடிக்கிறாங்க. முடிக்கிற போது அங்கே ஒரு அசரி கிடைக்குது. அந்த அசரி என்ன ஒலிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சிவபெருமான் ஒலிக்கிறாரு. உங்களுடைய பூஜையை கண்டு நான் மெச்சிச்சிட்டேன், நீங்கள் உங்கள் சக்தியை மீண்டும் வந்து உங்களுக்கே திரும்பி கிடைச்சிரும், அதுக்கப்புறம் என்னை வந்து சேர்ந்துடுவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து ஆதிசேஷன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சிவபெருமானே, நாங்கள் இப்போ தப்பு பண்ண அந்த ஒரு நாகம், அந்த நாகம் மறுபடியும் நீங்கள் அணிகளெல்லாம் அணிஞ்சிக்கணும், நீங்கள் உங்கள் கழுத்துலேயே அணிகள்லாம் அணிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சிவபெருமானும் சரி அப்படியே ஆகட்டும், இந்த பூஜை முடிந்ததுமே நீங்கள் மேலுலகத்தை வந்து அடைந்துருவீங்க, மீண்டும் நான் அவங்களையே அணிகலமாக அணிஞ்சிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த நாகங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்து பூஜையை முடிச்சுட்டு அதுக்கு அந்த நாகங்கள் எப்பவும் போல சிவபெருமான் கழுத்தில் இருந்த அந்த வாசுகி நாகம் சிவபெருமானை சென்றடைந்தது. ஓகே விவார்ஸ், இந்த வீடியோல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் இடத்திலும் எந்த ஒரு இடத்திலும் முதன்மையானவர்கள் ஒருத்தர் இருப்பாங்க. அந்த முதன்மையான இடத்துல சார்ந்து இருக்கிற ஒருத்தர் சேர்ந்து இருக்கிறவங்க தான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த முதன்மையானவர்களை மறந்துட்டோம்னா அவர்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் இந்த வாசுகி பாம்பு இருந்தது பார்த்தீங்களா, நான் அவர் கடவுள் தான், அவர் கடவுள் இல்லை, அவரு மாதிரி தான் நானும் நினச்சிருந்ததுனால அதுக்கு ஏற்பட்ட சாபத்தை மாதிரி நமக்கும் இந்த மண்ணுலகில் வந்து மனிதர்களாகிய நமக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? அதை தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒட்டுண்ணியாக வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்தில் அவங்க மட்டும்தான், அவங்க தான் முதன்மையானு நினச்சிட்டு நாம் வந்து ஒரு நாம் சார்ந்துதான் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிருந்தால் நம்ம வேலையை பார்த்து நாம் கவனித்திருந்தால் நம்மளுடைய வேலை சரியாக போய் கொண்டிருக்கும். அதை விட்டு விட்டு தான் தான் முதன்மையானவர் என்று கர்வம் கொண்டால் இது வாசுகி பாம்பை போலதான் நாம் சாபம் போடுற மாதிரி அங்கு சாபம் அவங்க வாங்கியது, நாம் இங்கு தீ செயலுக்கு ஆளாகுவோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Mystery Info சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.